CJA TAXLAW Tamil podcast உங்களை இந்த ஆழமான விவாதத்துக்கு வரவேற்கிறது. வீட்டில் இருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். GST சட்ட அறிவை மேம்படுத்த CJA TAXLAW Tamil பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879. வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நிறைய தொழில் முனைவோர்கள் சந்திக்கிற ஒரு பொதுவான சிக்கல் இது.
ஆமாம், இது பிசினஸ் நடத்துற பலருக்கும் ஒரு பெரிய தலைவலியாவே இருக்கு.
யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கீங்க. திடீர்னு ஒரு நாள் உங்க GST registration cancel ஆயிடுச்சுன்னு ஒரு உத்தரவு வருது.
பிசினஸ் மொத்தம் ஸ்தம்பிச்சு போயிடும்.
கரெக்ட். சரி, இதை எதிர்த்து அப்பீல் பண்ணலான்னு போனா நீங்க லேட்டா வந்துட்டீங்க, டெட்லைன் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி உங்க கேஸ காது கொடுத்து கேட்காமலே திருப்பி அனுப்பிட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
உண்மையிலேயே ரொம்பவே விரக்தியான ஒரு சூழல் அது. பிசினஸையே நடத்த முடியாம, சட்ட போராட்டமும் நடத்த முடியாம கை கட்டி நிக்க வேண்டிய நிலைமை.
ஆனா இது மாதிரி ஒரு சூழல்ல கர்நாடக உயர்நீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு கொடுத்திருக்கு. நம்ம உரிமைகளை நிலைநாட்டுற ஒரு தீர்ப்பு அது. இன்னைக்கு நாம அதத்தான் ஆழமா அலச போறோம்.
கண்டிப்பா.
முதல்ல இந்த கேஸ்ல என்னதான் நடந்ததுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். இதுல சம்பந்தப்பட்டது ஒரு நிறுவனம். அவங்களுக்கு வணிக வரி அதிகாரி ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு.
ஓகே.
நோட்டீஸ்ல என்ன சொல்லியிருந்தது?
சில காரணங்களுக்காக உங்க GST பதிவை ஏன் ரத்து செய்யக்கூடாது அப்படின்னு அதுல கேட்டிருக்கார். அந்த நிறுவனமும் அதுக்கு ஒரு பதில் கொடுத்திருக்காங்க.
பதில் கொடுத்திருக்காங்க. அப்புறம் என்னாச்சு?
ஆனா அந்த பதில் திருப்தியா இல்லைன்னு சொல்லி அதிகாரி அவங்களோட GST பதிவை அதிகாரப்பூர்வமா ரத்து செஞ்சிட்டார். ஓ, அப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் ஆயிடுச்சு, தொழில் முடங்கிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்களுக்கு சட்டப்படி என்ன வழி இருந்தது?
இல்ல, சட்டத்துல வழி இருக்கு. GST சட்டம் பிரிவு 107 படி இந்த மாதிரி உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு அதிகாரிகிட்ட,
Joint Commissioner of Commercial Taxes கிட்டயா?
ஆமா, அவங்க கிட்ட அப்பீல் பண்ணலாம். அவங்களும் அதே மாதிரி அப்பீல் பண்ணாங்க. ஆனா இங்க தான் அசல் சிக்கலே ஆரம்பிக்குது.
அப்பீல் பண்ணதுல என்ன சிக்கல்?
டெட்லைன். சட்டத்துல ஒரு மேல்முறையீடு செய்ய குறிப்பிட்ட காலக்கெடு இருக்கு. அவங்க அந்த டெட்லைனை தாண்டி கொஞ்சம் தாமதமா தான் அப்பீல் ஃபைல் பண்ணியிருந்தாங்க.
ஆஹா, அந்த டெட்லைன்ங்கிறது ஒரு பெரிய தடைக்கல் இல்லையா?
அப்போ அந்த மேல்முறையீட்டு அதிகாரி என்ன செஞ்சார்? தாமதத்துக்கான காரணத்தை விசாரிச்சாரோ?
அதான் இல்ல, அவர் அந்த கேஸ் ஃபைல திறந்து பதிவு ரத்து செஞ்சது சரியா தவறா, அந்த நிறுவனம் சொல்றதுல ஏதாவது நியாயம் இருக்கான்னு எதையுமே பார்க்கல.
பார்க்கவே இல்லையா? ஆமா, ஃபைல் பண்ண தேதிய பார்த்தார். ஓ, லேட்டா வந்திருக்கீங்களா, அப்போ இந்த கேஸ விசாரிக்கவே முடியாதுன்னு சொல்லி காலதாமதம் அப்படிங்கிற ஒரே ஒரு டெக்னிக்கல் காரணத்தை சொல்லி அப்பீல தள்ளுபடி செஞ்சிட்டார்.
என்னது, கேஸோட மெரிட்ஸ பார்க்காமலேயேவா?
இது கிட்டத்தட்ட கோர்ட் வாசல்ல நிக்கிற ஒருத்தர்கிட்ட நீங்க ஒரு நிமிஷம் லேட்டா வந்துட்டீங்க, அதனால உங்களுக்கு நீதி கிடையாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நீங்க சொல்றது 100க்கு 100 சரி. தன் தரப்பு நியாயத்தை சொல்ல ஒரு வாய்ப்பு கூட கொடுக்காம கதவை சாத்திட்டாங்க.
இது உண்மையிலே ரொம்ப அநியாயமா இருக்கு. அப்போ அந்த நிறுவனம் முயற்சியை கைவிட்டுட்டாங்களா?
அவங்க விடல. தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து கர்நாடக உயர்நீதிமன்றத்தை அணுகுனாங்க.
ஓ, ஹைகோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமா, அங்கேதான் இந்த முழு வழக்கையுமே தலைகீழா மாத்துன ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது.
அதென்ன, உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்தை எப்படி பார்த்தது? கீழ்மட்ட அதிகாரி மாதிரி டெக்னிக்கல் விஷயத்தை மட்டும் பிடிச்சுக்கிட்டாங்களா?
இல்லவே இல்ல. உயர் நீதிமன்றம் இத ஒரு பரந்த கண்ணோட்டத்துல பார்த்தது. அவங்க முத வேலையா அந்த மேல்முறையீட்டு அதிகாரி போட்ட உத்தரவை முழுசா ரத்து செஞ்சாங்க.
முழுசா ரத்து பண்ணிட்டாங்களா?
ஆமா, நீதிமன்றம் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொன்னாங்க. காலதாமதம் அப்படிங்கிறது ஒரு நடைமுறை சிக்கல். அந்த ஒரு காரணத்துக்காக ஒருத்தரோட நியாயமான வாதங்களை கேட்காம அவங்க வழக்க நிராகரிக்கிறது இயற்கை நீதிக்கு எதிரானது.
ஆஹா, இயற்கை நீதி. இது ரொம்ப ஆழமான வார்த்தை. அதாவது சட்டத்தின் விதிகளை விட நியாயம் வழங்குறது தான் முக்கியம்னு கோர்ட் சொல்லியிருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒருத்தருக்கு தன் தரப்பு நியாயத்தை சொல்ல வாய்ப்பு கொடுக்கணும், அதுதான் அடிப்படை. அதை மறுக்க முடியாதுன்னு நீதிமன்றம் உறுதி செஞ்சது.
சரி, உத்தரவை ரத்து செஞ்சதோட சரி, அந்த நிறுவனத்துக்கு ஒரு வழியும் காட்டினாங்களா?
இல்ல, ரொம்ப தெளிவான ஒரு வழியை காட்டினாங்க. கிட்டத்தட்ட ஒரு படிப்படியா ஒரு செயல் திட்டத்தையே கொடுத்தாங்க. மூணு முக்கியமான வழிமுறைகளை சொன்னாங்க.
ஓகே, அது நாம ஒண்ணுன்னா பார்க்கலாம். முதல் வழிமுறை என்ன?
முதல்ல புதிய மேல்முறையீடு. நீதிமன்றம் அந்த நிறுவனத்துக்கிட்ட இந்த தீர்ப்பு கிடைச்ச தேதியிலிருந்து 4 வாரத்துக்குள்ள நீங்க திரும்பவும் ஒரு புது மேல்முறையீட்டை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி. சூப்பர். அப்போ அந்த காலதாமதம் அன்ன பிரச்சனை மன்னிக்கப்பட்டுடுச்சு. சரி, ரெண்டாவது வழிமுறை என்ன?
ஆமா, ரெண்டாவது ஒரு கண்டிப்பான உத்தரவு. நீதிமன்றம் அந்த மேல்முறையீட்டு அதிகாரிக்கு ஒரு நேரடி உத்தரவையே போட்டது.
அதிகாரிக்கு நேரடி உத்தரவா?
ஆமா, இந்த நிறுவனம் 4 வாரத்துக்குள்ள புதுசா அப்பீல் ஃபைல் பண்ணா அதை நீங்க காலதாமதம் அப்படிங்கிற காரணத்தை சொல்லி நிராகரிக்கவே கூடாதுன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க.
வாவ், இது ரொம்ப பவர்ஃபுல்லான உத்தரவு. அதாவது போன தடவை செஞ்ச தப்ப இந்த தடவை செய்யாதீங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த டெக்னிக்கல் தடைய நீதிமன்றமே உடைச்சி எறிஞ்சிடுச்சு.
பிரமாதம். அப்போ மூணாவது வழிமுறை என்ன? சரி, காலதாமத பிரச்சனைய ஓரங்கட்டியாச்சு. அப்போ அந்த கேஸை எப்படி விசாரிக்கணும்னு ஏதாவது சொன்னாங்களா?
நிச்சயமா, அதுதான் மூணாவது மற்றும் மிக முக்கியமான வழிமுறை, முழுமையான விசாரணை. இந்த முறை அந்த அப்பீல தகுதிகளின் அடிப்படையன், அதாவது ஆன் மெரிட்ஸ் விசாரிக்கணும்னு நீதிமன்றம் உத்தரவிட்டது.
ஆன் மெரிட்ஸ், இந்த வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்ன? அந்த அதிகாரி டாக்குமெண்ட்ஸ மட்டும் பார்த்தா போதுமா?
இல்ல, அதுக்கும் மேல. ஆன் மெரிட்ஸ்னா வழக்கின் ஆழத்துக்கு போகணும், ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்கணும், ஆதாரங்களை அலசணும். கடைசியா ஜிஎஸ்டி பதிவை ரத்து செஞ்சது உண்மையிலே நியாயமான நடவடிக்கையா இல்லையான்னு முடிவெடுக்கணும்.
அருமையான விளக்கம். அப்போ அந்த நிறுவனத்துக்கு இப்போ அவங்க தரப்பு நியாயத்தை முழுசா எடுத்து வைக்க ஒரு உண்மையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
சரி, இந்த தீர்ப்புல இருந்து இத கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு தொழில் முனைவோர் கத்துக்க வேண்டிய பாடங்கள் என்னென்ன?
இதுல நிறைய முக்கிய பாடங்கள் இருக்கு. முதல் பாடம் நீதிதான். சட்டம்ங்கிறது வெறும் விதிகள், காலக்கெடு மட்டும் கிடையாது. அதோட உண்மையான நோக்கம் நீதியை நிலைநாட்டுறது தான்.
உண்மைதான், பேப்பர் ஒர்க்ல நீதி தொலைஞ்சு போயிடக்கூடாது. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இது ஒரு முறை நடந்த அதிர்ஷ்டமான விஷயமா, இல்ல இந்த மாதிரி நீதிமன்றங்கள் அடிக்கடி தீர்ப்பு வழங்குமா?
நல்ல கேள்வி. அதுதான் நம்மளோட ரெண்டாவது பாடம், முந்தைய தீர்ப்புகளின் வலிமை. இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கர்நாடக உயர்நீதிமன்றத்துக்கு புதுதல்ல. இதுக்கு முன்னாடியும் இதே போன்ற பல வழக்குகள்ல நீதிமன்றம் இதே மாதிரி தான் தீர்ப்பு சொல்லியிருக்கு.
ஓ, அப்ப இதுல ஒரு பேட்டர்ன் இருக்கு.
ஆமா, இவனால என்ன ஆகுதுன்னா ஒரே மாதிரி பிரச்சனைக்கு ஒரு நிலையான தீர்வு கிடைக்குது. இது சட்டத்துல ஒரு யூகிக்கக்கூடிய தன்மையை கொடுக்குது.
நிச்சயமா. சரி, அடுத்து நீங்க சொல்ல போற பாடம் என்ன?
மூணாவது பாடம், முன்பணம் செலுத்த தேவையில்லை. பொதுவா ஜிஎஸ்டி சட்டத்துல அப்பீல் பண்ணணும்னா சர்ச்சைக்குரிய வரி தொகையில ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை முன்பணமா கட்டணும்.
ஒரு நிமிஷம். ஒரு பக்கம் என் ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணி என் வருமானத்தையே நிறுத்திட்டீங்க. இன்னொரு பக்கம் அந்த அநியாயத்தை எதிர்த்து நான் அப்பீல் பண்ணணும்னா நான் முதல்ல உங்களுக்கு பணம் கட்டணுமா?
இதுதான் நிதர்சனம். அதனால தான் இந்த தீர்ப்புல நீதிமன்றம் செஞ்ச ஒரு விஷயம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. இந்த வழக்கை திரும்பவும் விசாரிக்க அந்த நிறுவனம் எந்த விதமான முன்பணமும் செலுத்த தேவையில்லைன்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்க.
இது ரொம்ப மனிதாபிமானமான ஒரு முடிவு.
ஆமா, ஏற்கனவே ரெஜிஸ்ட்ரேஷன் ரத்தாகி நிதி நெருக்கடியில் இருக்கிற ஒரு நிறுவனத்துக்கு இது எவ்வளோ பெரிய நிவாரணம்னு யோசிச்சு பாருங்க.
ஆனா இன்னொரு பக்கத்துல இருந்து யோசிச்சா, நீதிமன்றம் இவ்ளோ கருணை காட்டினா இது எல்லாரும் தவறா பயன்படுத்த மாட்டாங்களா? ஒரு மெத்தனம் வந்துடாதா?
மிக நியாயமான ஒரு கேள்வி. அதுதான் நம்மளோட நாலாவது பாடம், நிவாரணமும் பொறுப்புணர்வும். நீதிமன்றம் கருணை காட்டினாலும் அதை ஒரு பொறுப்புணர்வோட பயன்படுத்தணும்.
சரி.
அதனால தான் புதுசா அப்பீல் ஃபைல் பண்ண நாலே வாரம்னு ஒரு கண்டிப்பான டெட்லைன் வச்சாங்க. இது காலவரையற்ற ஒரு சலுகை கிடையாது.
ஓகே, இது நிவாரணத்தையும் பொறுப்புணர்வையும் சமன்படுத்துது. ஆனா இந்த விவாதத்தை கேட்கும்போது எனக்கு வேற ஒரு பெரிய கேள்வி மனசுல ஓடுது.
என்ன கேள்வி?
இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு ஒரு நிறுவனம் ஏன் உயர்நீதிமன்றம் வரைக்கும் போகணும்? கீழ்மட்ட அதிகாரிகளே இது சரி செஞ்சிருக்கலாமே.
இங்க தான் நாம இந்த பிரச்சனையின் பெரிய சித்திரத்தை பார்க்கணும். ஜிஎஸ்டி சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆரம்ப சமச்சரங்களில் பல சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு, அதாவது எம்எஸ்எம்இக்கு இந்த டெட்லைன் பத்தின விழிப்புணர்வே குறைவா இருந்திருக்கலாம். வழக்குகள் வந்திருக்குன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது.
500 வழக்குகளா? நம்பவே முடியல. இதுக்கு என்னதான் தீர்வு?
இதுக்கு ஒரு கொள்கை அளவிலான தீர்வு தேவை. ஜிஎஸ்டி துறையே ஒரு முடிவெடுக்கலாம். பதிவு ரத்து தொடர்பான மேல்முறையீடுகள்ல ஏற்படுற தாமதங்களை கொஞ்சம் தாராள மனசோட மன்னிச்சு வழக்க தகுதியின் அடிப்படையில விசாரிக்க சொல்லி அதிகாரிகளுக்கு வழிகாட்டுதல்களை வழங்கலாம்.
இது ஒரு மிக சிறந்த யோசனை. பிரச்சனையின் மூலத்தையே சரி செய்யற மாதிரி. சரி, நாம இந்த விவாதத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். இறுதியா இத கேட்டுக்கிட்டு இருக்கிற நம்ம நேயர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன?
இந்த தீர்ப்பு ஒரு பாதுகாப்பு வலை மாதிரி. நீங்க எதிர்பாராம ஒரு காலக்கெடுவை தவற விட்டுட்டா உங்களுக்கு உதவ நீதிமன்றம் இருக்குங்கிற நம்பிக்கையை இதை கொடுக்குது. ஆனா நாம நம்மள நாமே கேட்டுக்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இந்த பாதுகாப்பு வலையோட தேவையே ஏற்படாம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் என்பதுதான்.
கரெக்ட்.
ஒரு தொழில் முனைவோரா அரசு துறையிலிருந்து வர்ற ஒவ்வொரு நோட்டீஸ், அதுக்கான காலக்கெடு, இதெல்லாம் சரியா கண்காணிக்க உங்க நிறுவனத்துல என்ன சிஸ்டம் இருக்கு? நீதிமன்றத்தோட கருணையை நம்பி இருக்கிறது கடைசி கட்ட உத்தி.
ஆனா சரியான நேரத்துல சரியான நடவடிக்கை எடுக்கிறது தான் வெற்றிக்கான உத்தி.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த தீர்ப்பு ஒரு பிரச்சனைக்கான தீர்வு. ஆனா அந்த பிரச்சனையே வராம தடுக்கிறது உங்க கையில தான் இருக்கு.
இது CJA tax law Tamil podcast, உங்கள் GST legal learning partner, GST சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9964886879.